Hello friends, welcome to Simple Vlog. இன்றைக்கி வித்தியாசமான சுவையில் வெண்டைக்காய் மசாலா எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் வச்சு விதவிதமாக சமைச்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி வெண்டைக்காய் மசாலா ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். வெண்டைக்காவை பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது வந்து வித்தியாசமான சுவை கொடுக்கும். வளவளப்பு தன்மை இருக்காது. அதனால் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த வெண்டைக்காய் மசாலாவுக்கு என்னென்ன பொருட்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் மசாலா செய்கிறதுக்கு காக்கிலோ வெண்டைக்காய் வந்து எடுத்துருக்கிறேன். முதல்ல தண்ணியில் அலசிட்டு இதை இந்த மாதிரி ரெண்டாக பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். பொடி பொடியாக கட் பண்ண தேவையில்லை. நீங்கள் வெண்டைக்காய் மசாலா செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஃபேன் காற்றுல வந்து உணர வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு காட்டன் துணியால் நல்லா தொடச்சிட்டு அப்புறம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நறுக்கின வெண்டைக்காய் வந்து வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மசாலா வந்து செய்ய போகிறோம், வெண்டைக்காய் மசாலா. அதனால் இப்போ வாங்க வெண்டைக்காயை வந்து வதக்கி வச்சுக்கலாம். இப்போ அதுக்காக அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். கடாய் வந்து நல்லா சூடானது. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திக்கிங்க வெண்டைக்காய் வதக்குற அளவுக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் வந்து சேர்த்திக்கிங்க. இப்போ வெண்டைக்காய் சேர்த்திட்டு அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாம். வதக்கும்போது இதில் தூளுப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்திட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தி வதக்கிக்கலாம். தூளுப்பு மஞ்சத்தூளும் சேர்த்தி வதக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காவும் நல்லா வதக்கி வந்துடும் சீக்கிரமாகவே. குறைவான தீயில் வந்து வெண்டைக்காயை நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதக்கி எடுத்து வச்சுக்க வேணும். மசாலாவில் சேர்த்தும் போது வெண்டைக்காய் வந்து வதக்கவே தேவையில்லை. இப்போவே நல்லா வதக்கி ரெடி பண்ணி வச்சுக்க வேணும் முதல்லையவே. இப்போ வதக்கின வெண்டைக்காயெல்லாம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெண்டைக்காயெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டு. வாங்க இந்த வெண்டைக்காய் மசாலாவுக்கு என்னென்ன பொருட்கள் போட்டு எந்த மாதிரி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக அதே கடாய் வந்து அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்தி நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா சீரகம் பொரிஞ்சதும் இதில் மூணு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கருவேப்பிலை வந்து ஒரு இணுக்கு சேர்த்திட்டு பச்சை மிளகாய் வந்து ரெண்டு சேர்த்திக்கலாம். இதோட சேர்த்திட்டு நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி வேணும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து நிறம் மாறி வந்துருச்சு.
இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கிறேன். அதை இதோடு சேர்த்திட்டு கொஞ்சமாக இஞ்சி தட்டி சேர்த்திக்கலாம். பூண்டு அதிகமாகவும் இஞ்சி வந்து குறைவாகவும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்த்துக்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான முறையில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி தட்டி சேர்த்திக்குங்க. இப்போ பூண்டும் இஞ்சி சேர்த்திட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி வேணும். வதக்கும் போது நல்லா மணமாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. பூண்டும் இஞ்சும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதில் மூணு தக்காளி, பெரிய தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்திக்கலாம். வெண்டைக்காய் எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தக்காளி கூடுதலாவோ குறைவாவோ சேர்த்திக்குங்க. சின்ன தக்காளி இருந்தால் ஒரு நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்திட்டு தக்காளி வந்து நல்லா வதக்கி வர வேணும். அதுக்காக கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்திட்டு தக்காளியை நல்லா குழைய வதக்கிக்க வேணும். தக்காளி இந்த மாதிரி நல்லா குழைய வதக்கிட்டு இதில் மற்ற மசாலா பொருளெல்லாம் சேர்த்திக்கலாம். தக்காளி வதக்காமல் பாதி வதக்கி விட்டுட்டு நீங்கள் மசாலா பொருள்களோ மற்ற பொருளோ சேர்க்கக்கூடாது. நல்லா குழைய வதக்கிட்டு அப்புறமா சேர்த்துனீங்கன்னா தான் நல்லா சுவையான முறையில் இருக்கும். இப்போ தக்காளி பாருங்கள், நல்லா வதக்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதக்கி வேணும். அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வதக்குனதில் தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூனும் மல்லிப்பொடி வந்து ரெண்டு டீஸ்பூனும் சேர்த்திக்க வேணும். இதில் கரம் மசாலா வந்து அரை டீஸ்பூன் போட்டுட்டு மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஏற்கனவே வெண்டைக்காய் வதக்கும் போது ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிறோம். அதனால் கால் டீஸ்பூன் சேர்த்திட்டு மசாலாவெல்லாம் ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கணும் எண்ணெயிலேயே. அடுப்பை வந்து குறைவாக தீ வச்சுக்க வேணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. முதல்ல இந்த மசாலாலாம் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அப்புறமா தண்ணி சேர்த்திக்க வேணும். இப்போ வதக்கின மசாலாவோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து குறைவாக சேர்த்துனாவே போதுமானது. நம்ம மசாலாவாக இது செய்யறனால கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பு வந்து குறைவாக வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா குக் ஆயிருச்சு பாருங்கள். நல்லா பச்சை வாசம் போய் நல்லா குக் ஆயிருச்சு.
இப்போது இந்த ஸ்டேஜில் தயிர் வந்து ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து இந்த மசாலாவோடு சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கு வேணும். தயிர் சேர்த்தும் போது ரொம்பவே இதுக்கு கூடுதலான சுவை கொடுக்கும். இந்த மாதிரி வெண்டைக்காய் மசாலா செஞ்சு பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டான சுவையும் தரும். இப்போ தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுத்தது இதில் கடலை மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்க வேணும். தயிரும் கடலை மாவும் தான் இந்த மசாலாவுக்கு வந்து ரொம்பவே சுவை தரக்கூடியது. மசாலாவை வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கட்டி இல்லாமல் கடலை மாவு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் குக் பண்ணிக்கலாம், குறைவான தீ வச்சு. இப்போ நல்லா ரெண்டு நிமிஷம் குக் ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மசாலா வந்து தொக்கு ஸ்டேஜுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நாம் வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை இதோடு சேர்த்திக்கலாம். வெண்டைக்காயை வந்து சேர்த்திட்டு இதோட உப்பு வந்து சரி பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்திட்டு நல்லா மசாலாலாம் வெண்டைக்காயெல்லாம் கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணி எடுத்தோம்னா வெண்டைக்காயில் மசாலாலாம் நல்லா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டான முறையில் வந்துடும். இப்போது கடைசியாக இதில் வந்து சீரகம் வந்து பொடி பண்ணி அதை ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்திக்க வேணும். கடைசியாக சேர்த்தும் போது இதோட கூடுதலான மணம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சீரகத்தோட வாசனை. அதனால் கடைசியாக சேர்த்திக்க வேணும். சேர்த்திட்டு லைட்டாக கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு அடுப்பு வந்து குறைவான தீயில வச்சு குக் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த மசாலாலாம் வெண்டைக்காயில் நல்லா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டான முறையில் வெண்டைக்காய் வந்து சுவையாக இருக்கும். இப்போ நல்லா குக் ஆகிருச்சு. கடைசியாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். மல்லித்தழையை சேர்த்திட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு இறக்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் வெண்டைக்காய் மசாலா ரெடி ஆயிருச்சு. இந்த சுவையில் செஞ்சு தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். எல்லா வகை உணவுக்கும் இது சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். இட்லி தோசை சப்பாத்திக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான முறையில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த சுவையில் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். மீண்டும் மீண்டும் இந்த டேஸ்ட்டில் தான் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட நீங்கள் இந்த சுவையில் செஞ்சு கொடுக்கும்போது வேண்டாம்னு சொல்லாமல் அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது வந்து வித்தியாசமான சுவையும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான முறையில் இருக்கும்.
முழுமையாக வீடியோ பார்த்துட்டு இந்த சுவையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரெசிபி வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க.